சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி. அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்று ஏற்கனவே நாம் வீடியோவை பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது சட்டசபையில் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் உடன் நெருக்கமாக இருக்கின்ற வீடியோக்களையும் அவர்களுடன் பேசக்கூடிய ஆடியோக்களையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் இதற்கு முன்பாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஓபிஎஸ் அவர்களுடன் யாருமே தொடர்பு கொள்ளக்கூடாது என்று எடப்பாடி உத்தரவை பிறப்பித்தார் அல்லவா? ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் கண் முன்னாலே அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் உடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். சகஜமாகவே பேசுகிறார்கள் சட்டசபையிலேயே. இதனால் எடப்பாடி பழனிசாமி அதிகாரங்கள் முழுமையாக பறிக்கப்பட்டது என்பதை இதன் மூலம் தெரிய வருகிறது. அதிமுகவிற்கு வெளியே எடப்பாடி பொதுச் செயலாளர் என்ற தற்பெருமையை பேசிக்கொள்ளலாமே தவிர அதிமுகவிற்குள் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சுரேஷ் அவர்களிடம் நாம் கேட்டறிந்த பொழுது அதிமுக நிச்சயம் ஒன்றிணையும், டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை மீட்டெடுப்பேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக ஓபிஎஸ் அவர்கள் கூறினார் அல்லவா? பாஜகவின் திட்டம்தான் இது. ஆனால் இதில் முற்றிலும் தலைமை மாறும். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் முக்கிய பொறுப்பில் வகிக்க மாட்டார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்பட்டு அந்த இடத்தில் செங்கோட்டையன் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக நியமிக்கப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது வரை அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது பெயர் இருந்த நிலையில் அந்த இடத்தில் செங்கோட்டையன் அவர்கள்தான் உண்மையான மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்தில் இருந்து பயணித்தவர் என்ற பெயரும் அவருக்கு கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்பொழுது இன்னும் 2 மாதத்திற்குள்ளாக அதிமுகவின் மிகப்பெரிய மாநாடு நடைபெற திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்தையும் நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டப்படுவார். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட மாட்டார். அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு அதிமுகவிலிருந்து யாரெல்லாம் நீக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாரும் மீண்டும் அதிமுகவில் இணைந்து சட்டசபை தேர்தலில் சரியான வேட்பாளர்களை எந்த ஒரு பணக்கார ஏழை வித்தியாசம் இல்லாமல் திறமை இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மெகா கூட்டணி இங்குதான் பாஜகவின் வியூகம். 10 இடங்களுக்கு மேலாக பாஜக கைவசம் செல்லும். அதே சமயம் அதிமுக மெகா கூட்டணியை அமைக்கும். அனைவருமே செங்கோட்டையனை தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள். ஓபிஎஸ் உள்பட அண்ணாமலை உட்பட அனைவரும் செங்கோட்டையனை ஏற்றுக்கொள்வார்கள்.